உங்களுக்கு இங்க இருந்து இங்க தையல் கிட்ட வரும்.
இங்க வரைக்குமா?
5.75 வைக்கணும். கிராஸ் உடைய உயரம் மேல இருந்து, அதாவது ஷோல்டர்ல இருந்து தையல் எங்க முடியுதோ, அதாவது டாட் பெரிய டாட் எங்க முடியுதோ அங்க இருந்து இழுக்காம பார்க்கணும். பார்த்தோம்னா 10.75. நம்ம இடையில காப்பி குடிச்சுக்கணும். அப்புறமேலு டாட் வந்து பெரிய டாட் வந்து ஷோல்டருடைய நீளத்தை பார்க்கணும். ஃபர்ஸ்ட் கிராஸ் பார்த்துட்டு ஷோல்டருடைய நீளத்தை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, ரெண்டு பிளவுஸையும் ரெண்டு இதையுமே ஷோல்டரையும் அப்படி ஒன்னா வச்சு சென்டர் மார்க் பண்ணிட்டு, அதாவது பேக்ல ஷோல்டர்ல மார்க், கழுத்துக்கிட்ட சென்டரை மார்க் பண்ணிட்டு இங்க இருந்து இந்த ஆம்கோலுடைய, அதாவது ஷோல்டருடைய தையல் எங்க வருதோ அதை கனெக்ட் பண்ணீங்கன்னா இங்க இருந்து வருது.
ஷோல்டர் தையல்னா இந்த இங்கேயா?
இப்ப இதுல இருந்து நம்ம என்ன செய்யணும், 4.5 இன்ச்சு, அதாவது ஷோல்டருடைய அகலம் வந்து இவங்களுக்கு 4.5 இன்ச்சு. இதை வந்து இப்படி இழுத்துடக்கூடாது, கரெக்டா நேரா வச்சு பார்க்கணும். இப்ப 4.5 இன்ச்சு ஷோல்டருடைய நீளம் 4.5, அதாவது மொத்தமா சேர்த்தா 9 இன்ச்சு. 4.5 4 இங்க 9 போட்டணும். மொத்த ஷோல்டருடைய நீளம் 9 இன்ச்சு.
நீங்க எடுங்க.
ஐயா நல்ல வேலை.
அச்சோ.
அடுத்து பட்டியோட உயரம், ஜாக்கெட்டுடைய பட்டியோட உயரம் வந்து 3 இன்ச்சு இருக்கு, 3 இன்ச்சு இருக்கு. அதே மாதிரி முன்பக்கம் 3 இன்ச்சு, சைட்ல 3 இன்ச்சு இருக்கு. அதாவது முன்னாடி என்ன உயரம் வருமோ சைட்லயும் அதே உயரம் தான் வரும்.
ஆனா மோஸ்ட்லி பட்டிக்கு எல்லாத்துக்குமே 3 இன்ச் தானே?
பட்டியோட உயரம் வந்து 3 இன்ச்சு.
அளக்க தேவையில்ல அப்படியா?
இல்ல இல்ல, அதாவது வந்து சின்ன சைஸ் அளவு 30, 33 வரைக்கும் 3 இன்ச்சு, அதுக்கு மேல போயில 3.5 வச்சுக்கிறோம்.
சரி சரி.
அளவு வந்து அரை இன்ச்சு கூட வச்சுக்கணும். ஏன்னா அந்த பெண்டு கூடுதலா கொடுக்கையில 3 இன்ச்சு வச்சோம்னா ரொம்ப பிளாட்டா தெரியும். அப்போ 3 இன்ச்சு வைக்கல அந்த பெண்ட் ரவுண்ட் வந்து நீட்டா வந்துடும். அப்ப இந்த அளவுகளுக்கு, அதாவது 21, 24, 27, 30, 33 அளவுக்கு வந்து பட்டி வந்து 3 இன்ச்சு போதும். சென்டர்ல வந்து 2.5 இன்ச்சு, அதாவது பட்டியோட நடு உயரம் வந்து 2.5, 2.5. ஓகேவா? இப்ப பிளவுஸ்ல முக்கியமான அளவு இதுதான்.
ஷோல்டர் பட்டி என்னமோ ஒண்ணு இருக்கு.
எது?
ஷோல்டர் பட்டி.
சோல்டர் பட்டி. ஆமா, இப்ப இந்த இது வந்து நமக்கு சோல்டர் பட்டி எவ்வளவுங்கிறத மேல பார்க்கணும்.
ஷோல்டர் பட்டினா என்னது?
இந்த இருக்குல்ல இந்த இது.
ஓ, இதுதான் ஷோல்டர் பட்டியா?
இப்ப 4.5ல 2.75 போயிடுச்சுன்னா 4.5, 1.75. சோல்டருடைய பட்டி வந்து 1.75 இருக்கணும். அதை நம்ம வரையும் போதே அது வந்துடும் ஆல்ரெடி. இப்போ ஜாக்கெட்ல முக்கியமான அளவு இதுதான். இந்த அளவு வந்து நம்ம எடுத்து மெஷர்மெண்ட் போட்டு எழுதி வச்சுக்கிறணும். அதாவது அக்யூரேட்டா நீங்க அடுத்து நீங்க பிளவுஸ் அளவு பிளவுஸ்.